வணக்கம். வீட்டில் இருந்து செல்போன் மூலமாகவே எந்த வேலையும் கஷ்டப்பட்டு பார்க்காம ஒரு எளிமையான முறையில் பணம் சம்பாதிச்சு நம்ம பணக்காரராக ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் மோசடின்னு இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மோசடியா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்லேயே தெரிஞ்சிடும். இந்த ஆன்லைன் மூலம் இந்த பணம் சம்பாதிக்கிற இந்த சிஸ்டம், இந்த விளம்பரம் பார்த்து செல்போன் மூலமாக விளம்பரம் பார்த்தா உங்களுக்கு தினமும் ஒரு குறிப்பிட்ட தொகை ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதாவது இந்த myv3ads அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயலி. நம்ம வாட்ஸ்அப் அந்த மாதிரி ஆப் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்பை வந்து நம்ம ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணால் அதில் அதுக்கு எந்த கட்டணமும் தேவையில்லை. ஸோ அந்த ஆப்பு மூலமாக ஒரு விளம்பரம் வருது. அந்த விளம்பரத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ தினமும் ஒரு 5 ரூபா ஏறிட்டே இருக்குது. அப்போ அவங்க என்ன பண்ணுதாங்க, இது தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது நம்ம சும்மா தானே பார்க்கோம், நமக்கு ஒரு 5 ரூபா ஏறுதுன்னு சொல்லி அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட தொகை கட்டுங்க, ஒரு இப்போ 49 ரூபா அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகை கட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான பணம் வரும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்ட சொல்கிறாங்க. அந்த இதில் இப்போ என்ன பண்ணுறாங்க, நமக்கு தான் 5 ரூபா வருதுல, அப்போ இது கட்டி பார்க்கலாமான்னு சின்ன அமௌண்ட்டு தானேன்னு கட்டுறாங்க. அப்புறம் கொஞ்சம் போயிட்டு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிக தொகை கட்ட சொல்கிறாங்க. ஸோ அதையும் கட்டுறாங்க. அம்மா நமக்கு பணம் வருதுல, நம்ம கட்டினா பணம் தராங்கன்னு அதையும் கட்டி விளம்பரம் பார்த்துட்டே இருக்காங்க. இப்படி கொஞ்ச நாள் பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ இருக்கும்போது அவங்களுக்கு இது மேலே ஒரு நம்பிக்கை வருது. உடனே என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இதில் நிறையா பிரிவுகள் இருக்குது, இப்போது கோல்டு, சில்வரு, அப்புறம் பிளாட்டினம், டைமண்ட் அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொகை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு தினமும் இவ்வளோ ரூபா வந்து வரும் அப்படின்னு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபா, 1 லட்சம் சம்திங் நினைக்கிறேன். இந்த 1 லட்ச ரூபா கட்ட சொல்கிறாங்க. இந்த 1 லட்ச ரூபா கட்டினா உங்களுக்கு தினமும் 400 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த 1 லட்ச ரூபாயை கட்டி தினமும் செல்லில் விளம்பரம் பார்க்குறாங்க. அப்புறம் என்ன ஆகுது, 400 ரூபா ஏறுது. அது ஏறி இருக்கு, நிறைய பேருக்கு அந்த பணமும் வந்திருக்கு. அதை மாதிரி தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ அவங்க காசை வாங்கி அவங்களுக்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருசாக தெரியறதில்ல. சிலவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் 1 லட்ச ரூபா போட்டேன், போட்ட ரூபா எடுத்து அதுக்கப்புறம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பணம் கட்டி விளம்பரம் பார்த்து காசு வர்றது போக நமக்கு கீழே யாரையாவது நம்ம சேர்த்து விட்டோம், நம்மளோட ஐடிக்கு கீழே நம்ம யாரையாவது சேர்த்து விட்டோம் அப்படின்னா ஸோ அதுக்கு தனியாக பணம் கிடைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பேர் வந்து முதல்ல பண்ணிகிட்டே இருந்து இப்போ அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சம் பேர் வரைக்கும் இதை பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இந்த ஆப்பை யூஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க பணம் கட்டி அப்படின்னு. இப்போது நம்ம ஒரு வேலை பார்க்குறோம், அதுக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு அவுட்புட் இருந்தால் தான் ஒரு சம்பளம் கிடைக்கும். இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், நம்ம காசு கொடுக்கோம், நமக்கு ஒரு பொருள் கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு அவுட்புட்டுமே இல்லாமல் ஸோ பணத்தை போடுதோம், விளம்பரம் பார்க்கோம், அப்படியே பணம் போடுறோம், அப்படியே பணம் மட்டுமே சுற்றிட்டு வருது. இது போக இவங்க ஒரு ப்ராடக்டை கொடுக்குறாங்க, இந்த ப்ராடக்டை நீங்கள் சேல்ஸ் பண்ணால் ஸோ இதில் ஒரு கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது என்ன இருந்துச்சுன்னா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராடக்ட் மட்டும்தான் இருந்துச்சு, இந்த ஆப்பு கிடையாது. இந்த மாதிரி ஒரு இப்போ அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மெடிசன் சார்ந்து தான். ஸோ நோய்களை டார்கெட் பண்ணி தான் நிறையா இந்த மருந்துகள்லாம், அந்த மருந்தை நீங்கள் விற்று கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் இவ்வளோ கமிஷன் கிடைக்கும் அப்படின்னு தான் முதல்ல இருந்துச்சு. அப்புறமா ஆள் சேர்த்து விட்டால் அதுக்கு ஒரு கமிஷன், இந்த ஆள் சேர்த்து விடுறதா இருந்துச்சு முன்னால். இப்போ உங்களுக்கு டெக்னாலஜிலாம் வளர்ந்ததுனால என்ன ஆயிருக்குன்னா இதை ஆப்பாக யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஏன் ஒருத்தர் ஒருத்தராக போய் ஆள் சேர்த்து விடணும், ஸோ வீட்டுக்குள்ளே அவங்க கையில் இதை கொண்டு போயிடலாம் அப்படின்னு ஆப்பு மூலமாக பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆப்பு மூலமாக இதில் பல பேர் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய காசை போட்டு உட்காந்து விளம்பரம் பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ விளம்பரம் பார்த்துட்டே ஒரு நாளைக்கு 400 ரூபா இருந்துன்னா இப்போ இவங்களுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வர்றதில்லை. சிலவங்க வேலை பார்த்துட்டே இதை பேரலாக பார்த்துட்டு இருக்காங்க, இப்படி காசு கட்டுறாங்க, இன்னொருத்தரே ரெக்கமெண்ட் பண்ணி விடுறாங்க. இது இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இப்போ இந்த ஆப் மேலே ஒருத்தர் வழக்கு தொடர்ந்துருக்காரு. ஸோ கேஸ் போட்டு இது பிரச்சனைக்குள்ளே வருது. இப்போ இனி இது தொடருவாங்களா அப்படின்னா நம்ம சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் இதை மூடிட்டு போகலாம். ஸோ மூடிட்டு போகிறாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஏற்கனவே காசை போட்டு அதை எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு காசு வந்துட்டு அவங்களுக்கு காசு பெருசாக லாஸ் இல்லை. நான் இப்போ தான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கேன், நான் ஏற்கனவே பணம் போட்டிருக்கேன், அந்த போட்ட பணத்தை எடுக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக லாஸு. ஆனால் நான் ஏற்கனவே பணத்தை எடுத்துட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு கீழே அவங்க எத்தனை பேரை ரெக்கமெண்ட் பண்ணாங்களோ ஸோ அவங்க எல்லாருக்குமே இவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையை அவங்க சந்திக்கணும், இந்த பிரச்சனையை இவங்க லாஸ் ஆன பிரச்சனையை இவங்க சந்திக்கணும். ஸோ இப்படி ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்குது இந்த ஆப்பை தடை பண்ணாங்க அப்படின்னா. ஸோ இப்போதைக்கு தடை பண்ணியிருக்காங்களா அப்படின்னா இன்னும் தடை பண்ணலை, இன்னும் ரன்னிங்கில் தான் இருக்குது, பல பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஆப் எங்களுக்கு நிறைய சம்பளம் தருது, நல்லா இது பண்ணுதுன்னு சொல்லி மக்களே வெளியில் வந்து போராட்டம் பண்ணாங்க கோயம்புத்தூரில் அப்படின்னு நம்ம செய்தி பார்க்குறோம். ஸோ அவங்க வந்து இந்த ஆப்புக்கு ஆதரவாக போராடுறதை விட அவங்க வந்து பயத்தில் தான் வராங்க. நம்ம காசு போட்டுட்டோம் அப்படிங்கிறது அப்படின்னு பல லட்சம் பேர், இல்லை நமக்கு ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு இது வந்து நின்றுமோ அப்படின்னு பல லட்சம் பேர். ஸோ இதனால் உலகத்துக்கு என்ன அவுட்புட்னா அது ஒன்றும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த மாதிரி MLM இந்த விஷயங்கள்லாம் சதுரங்க வேட்டை அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு பல வருடங்களுக்கு முன்னாடி. இந்த சதுரங்க வேட்டை அப்படிங்கிற இந்த படத்தை பார்த்தவங்க கண்டிப்பாக இது உள்ளே வந்து என்ன செய்ய மாட்டாங்க, இது உள்ளே போகவே மாட்டாங்க. ஸோ அந்த படத்தை பல பேர் பார்த்துருப்பாங்க, பல பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்தவங்க இது உள்ளே கண்டிப்பாக போக மாட்டாங்க. சரி, இப்போ இது மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஆனாலும் இதோட ஓனர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, நான் நிறுவனர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ பேட்டி கொடுக்குறாரு. வெளியில் வந்துட்டு தைரியமாக நான் இது அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஏமாற்றலை, மக்களோட உழைப்பை இது பண்ணலை அப்படின்னு சொல்லி நிறையா மக்களோட பணத்தை மோசடி பண்ணலை அப்படின்னு அவர் தைரியமாக பேசுகிறாரு. ஆனால் இப்போ இவர் தான் ஓனரா அப்படின்னு பார்த்தா இவர் ஓனர் இல்லை, இவருக்கு மேலே இன்னொரு 3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் என்ன தெரியுது அப்படின்னா, இந்த தனி ஒருவன் படத்தில் ஒரு விஷயம், அவன் இந்த 3 பேர் தான் வந்து பெரிய கிரிமினல் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் அந்த 3 பேரையும் மேலே டாப்பில் இருந்து ஒருத்தன் கண்ட்ரோல் பண்ணுவான். ஸோ அதே மாதிரி இங்கே என்னடான்னா இவர் ஒருத்தர் தான் அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவருக்கு மேலே இன்னும் 3 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுதாங்க. ஸோ இதில் எது உண்மை அப்படிங்கிறது இன்னும் போக போக தெரிய ஆரம்பிக்கும். நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ மக்களை உழைப்புல இருந்து வெளியேற்றுற ஒரு ஆப்பாக தான் இதை நான் பார்க்குறேன். இப்போ இதில் பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த வேலை சரியில்லை அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க, இந்த ஆப் மூலமாக பணம் வருது அப்படின்னா ஸோ அதையே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் வெளி மாநிலத்தில் உள்ளவங்க நம்ம மாநிலத்துக்கு வந்துட்டாங்க, நம்மளோட வேலையெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னா இது மூலமாக பல லட்சம் பேர் உழைப்புல இருந்து வெளியேறுறாங்க. அது முக்கியமாக குறிப்பாக வீட்டில் உள்ளவங்களை டார்கெட் பண்ணி தான் இந்த ஆப் போகுது. ஆனால் வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஆண்களும் நிறையா இந்த ஆப்பை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், எனக்கு காசு வருது காசு வருது அப்படின்னு சொல்லி இதிலே போயிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்போ பணம் வர்றவங்களுக்கு தெரியாது, ஆமாம் எங்களுக்கு வருது, இந்த ஆப்பு மேலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு தான் நிறையா பேர் நம்பிட்டு இருக்காங்க. இந்த ஆப்பை வந்து அது கூடிய சீக்கிரம் தடை பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த மாதிரி நடக்குன்னு தெரியல. அப்படி தடை பண்ணும்போது இதில் பல பேர் வந்து பாதிக்கப்படுவாங்க. அப்படி பாதிக்கப்படும் போது இதில் யாருக்கு உண்மை யார் பொய் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா பேருக்கு புரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி பாதிப்புகள் வர்றதுக்கு முன்னாலே ஸோ நம்மளோட உறவுகள் எல்லாரும் என்ன பண்ணுங்க, நம்மளோட எல்லா தெரிஞ்சவங்க எல்லாரும் தான், இனிமேல் யாருக்கும் இதை ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. அது ஒரு பிரச்சனையில் இருக்கிறதுனால அதை யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் மேற்கொண்டு இதில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இப்போதைக்கு போடாதீங்க. சிலவங்க பெரிய நம்பிக்கையில் இருக்காங்க, அந்த ஆப்பு தான் எங்களை காப்பாற்றுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையை வந்து சந்திக்க நேரிடும் விரைவில் அப்படின்னு தான் எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான தேவையில்லாத ஆப்புகளை பயன்படுத்தி நம்ம சும்மா விளம்பரம் பார்த்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது இல்லாமல், இந்த உலகத்துக்கு நம்மகிட்ட இருந்து என்ன அவுட்புட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிற மூலமாக நம்ம பணம் சம்பாதிக்கிறது தான் ரொம்ப சிறந்த ஒரு வழி. ஸோ அதனால் எல்லோரும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.